நாடு முழுவதும் 9 லட்சம் பேர் எழுதிய உதவி பேராசிரியருக்கான தேசிய தகுதி தேர்வில் முறைகேடு உறுதியானதால் அதை ரத்து செய்வதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. ஆனால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என அடம்பிடித்து வருவது விமர்சனங்களை கிளப்பியுள்ளது. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக பணியாற்றவும் ஆராய்ச்சி படிப்புக்கான அரசின் நிதியுதவியை பெறவும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் தேசிய தகுதி தேர்வு அங்கீகாரமாக உள்ளது. சுருக்கமாக UGC net என அழைக்கப்படும் இந்த தேர்வை தேசிய தேர்வு முகமை நடத்தி வருகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நடப்பாண்டுக்கான தேர்வை 9,08,580 பேர் எழுதினர். இந்த தேர்வில் முறைகேடு நடந்திருக்கலாம் என இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையத்திடமிருந்து ஒன்றிய அரசுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் தேர்வு முடிந்த மறுநாளே அதனை ரத்து செய்வதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இந்த செய்தியால் நெட் தேர்வு எழுதிய 9 லட்சம் தேர்வர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மறுதேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெட் தேர்வு முறைகேடு குறித்த விசாரணை சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒன்றிய அரசு கூறியுள்ளது. மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வை தொடர்ந்து நெட் தேர்விலும் முறைகேடு அம்பலமான நிலையில் தேசிய தேர்வு முகமையின் தோல்வி அப்பட்டமாகியுள்ளது. நடப்பாண்டு நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி, வினாத்தாள் கசிவு என அடுத்தடுத்து முறைகேடுகள் அம்பலமாகி வருகின்றன. நெட் தேர்வை ஒரே நாளில் ரத்து செய்த ஒன்றிய அரசு நாடு முழுவதும் போராட்டம் வெடித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய மறுப்பது விமர்சனங்களை கிளப்பியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.